என்ன கைடு மச்சான், நானும் ஒரு வாரமா பாக்குறேன், ஹார்பர்ல ஆணி வைக்க மாதிரி நிக்கிறேன். கப்பல்கார எவனும் சிக்கலையா?
எங்க கப்பல்காரெல்லாம் கசமனமா போட்டானுங்க. சார் கைடு சார் கைடுன்னு பின்னாடி போனா கண்டுக்காம முன்னாடி போறானுங்க. என்னத்தான் செய்யறது? இரு, அதோ ஒருத்தன் வர்றாயா. பனியெல்லாம் நைரோபின்னு போட்டுக்கிட்ட ஆப்பிரிக்கா காரனா இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இரு வரேன். வணக்கம், good morning, namaste sir. Sir, you Nairobi sir?
Yes, yes.
மச்சான் பாத்தீங்கன்னா தமிழே தெரியாதவனா இருக்கான், வசதியா போச்சு. Sir, I good guide sir. I show Madras sir.
Okay, okay.
You go taxi sir. Good hotel, good room, good. மச்சான் மீட்டர்ல நல்லா சூடு வச்சிருக்கேன்ல,
கிட்ட வராத, பொசுக்கிடுவேன். ஒரு ரூபாய்க்கு ஓடுனா 7 ரூபாய் காட்டும், பரவாயில்லையா?
அட்டகாசம் மச்சான். Sir, I checking the meter sir. Correct sir. மச்சான் சீக்கிரம் மீட்டர் போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணு. சாவுகிராக்கு நவுந்துர போறான். Go sir, go sir, go. This is what building you know sir?
I don't know.
Pray pray pray.
Why?
ஒயின்னு கேட்டா புறா மடையா. This building big Hindu temple. Pray like this.
Oh.
மச்சான் சரியான மாங்கா மடையா. சென்ட்ரல் ஸ்டேஷன்ல கோயில்ல நம்பி கும்பிடுறான் பாரு.
ஏய் ஜாக்கிரதை, தெரிஞ்சு போச்சுன்னா முட்டிக்கு முட்டி பேத்துருவான்.
I'm sorry, sorry.
You know this building sir?
I don't know.
You know Sivaji Ganesan?
Yes, yes, he's a great actor.
His house, his house.
Oh. What is that LIC?
என்னடா ஏட கூடமா கேள்வி கேட்டான். சிவாஜி கணேசன் வீட்டுல ஏது எல்ஐசிங்கிறானே?
செத்தான், நல்லா மாட்டிட்டான்.
You know Sivaji sir? Lion of Indian cinema.
Oh, Lion of Indian cinema. Nice, good.
அட பாவி.
Mosquito, mosquito.
பேசாம அதுவே கிடைச்சிருக்கலாம். மணி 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 கொஞ்சம் மணி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ரூம் இருக்க?
வேண்டிய அளவு இருக்குப்பா.
நல்லது. இத பாரு, இப்ப சொன்னீங்க இந்த தப்பி தவறி கூட இங்கிலீஷ்ல சொல்றாங்க, என் பொழப்பு போடும்.
சரி சரி.
என்ன sir, only one room available.
Yes, I want only one room.
இது ஒரு சின்ன problem. Give him 500 rupees, 300 white, 200 black. Black.
What is that black man?
எனக்கு தான்டா. Black means something.
Something?
சம்திங்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? ஊரே சம்திங் தான் இருக்கு, அங்க இருந்து இங்க வரைக்கும்.
Yes, yes, you are right.
What?
You are understand?
No.
அதெல்லாம் புரியாத உனக்கு. நல்லவன். Something means presenting gift gift.
Ah.
வச்சுக்கோ. 200 ரூபாய தனியா கவர்ல போட்டு வை, திரும்பி வந்து வாங்கிக்கிறேன்.
சரி, இந்தா.
பட்டுமா?
சரி.
Come come.
ஏயா வரவேற்பாளர லஞ்சத்தை வரவேற்கிறியா? என்ன சொன்ன? ஊரே சம்திங்ல இருக்கா? உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ, தமிழ்ல பேசுறான். குள்ள க்ளோஸ், குள்ள க்ளோஸ்.
ஏண்டா இவன் தான் பார்ட்டியா?
ஆமா, பார்த்து தமிழிலேயே பேசு.
தமிழே பேசுற. ஏண்டா முண்டம் சௌக்கியமா இருக்கிறியா?
What?
He says, how are you?
I am fine. Fine.
Thank Nairobi.
தம்பி நேரோபி, இவன் கூட சேர்ந்துட்டல்ல நிரூபிட்டுருவ.
நீ ரொம்ப பேசுற. நான் சொன்ன ஐட்டம்லாம் கொண்டு வந்துட்டியா?
உன்னான்ட்டேனே, இந்த ரேடியோல பண்ணது பூரா இவனுக்கு. சாப்பிட்டுட்டு நல்லா பாட்டு பாடுவான். இந்த நெய் ஐட்டம் பூரா உனக்கு. நல்லா முழுங்கு. எவன் அப்போட்டு சொத்து பாழா போகுது.
அவன் அப்பந்தான். நைரோபி, என்னாச்சு முண்டம்?
My mother is thinking.
ஏண்டா கடியாட்ட வளர்ந்திருக்கான் இவன். ஆத்தா இன்னுமா நினைக்கிறான்? ஒரே ஏறி இருக்குடா.
இது புற மாதிரி தெரியல எனக்கு. கரம் வச்சு காரி காரி துப்புறான்.
இவனா? இவன் வவஸ்தகத்தவன்டா. இவனுக்கு அறிவே கிடையாது. இருந்த கொஞ்சம் நஞ்சத்தையும் கப்பல்லே வச்சுட்டு வந்துட்டான். உடம்புதான் மாடு மாடு வளர்ந்திருக்கு, மத்தபடி வடிகட்ட முட்டும். கண்ணா, ஐயோ ஐயோ,
My mother is thinking. Sorry. Mother is thinking.
ஆத்தா கண்ட நேரத்துல நினைக்கிறாளே. இவன் இருக்கான ஒரு நைரோபிக்காரன், தமிழ் ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஆனா காசு நிறைய வச்சிருக்கான்.
கவலையே படாத, கவுத்துடுற போதுமா?
அதுதான் வேணும் எனக்கு. இது வேணாம். இந்த பாரு, இப்ப அவன் வந்துருவான். அவன்கிட்ட ஒன்ன மசாஜ் பண்ண அழைச்சிட்டு வந்திருக்கிறதா சொல்லிட்டு நான் ஓடிடுவேன். அப்புறம் நீ என்ன செய்வியோ? அவன் பாடு உம்பாடு. Come sir, come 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 come.
Who is this?
You so tired sir? She is massage. Body pain going.
Yeah, yeah. Where are you going?
I am headache. Medical shop going.
Ah.
Coming.
Good boy. Good, good. What? Oh, wait, wait, wait.
Massage.
No, no, leave me, leave me, leave me, please, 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 please. No, leave me, please, please, please. Police, police.
Nairobi, ஏன் போலீஸ கூப்பிடுற? என்னடி பண்ணி தொலைச்ச?
Ask her to get away. Ask her to get away.
ஐயோ, ஏன்டி இவன் காட்டு மிராண்டித்தனமா கத்துறான்? இந்த சனியனுக்கு மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். இப்ப நீ போயிட்டு அப்புறம் வா.
நல்ல ஆளு கிடைச்சான்னு நினைச்சேன்.
No, please, please.
உன் கருத்தை பத்திரமா பாத்துக்கோ.
Okay, okay.
அவன் பாத்துக்குவான்.
எவனடா சனியன் சொன்ன?
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன நான் மாங்க முடியானா? முட்டாளா சனியனா? சென்ட்ரல் ஸ்டேஷன் கோயிலா? எல்ஐசி தான் சிவாஜி கணேசன் வீடா? இவ்வளவு இருக்கே, எவ்வளவு தூரம் தான் போறேன் பார்த்தா என் கற்பை களங்கப்படுத்திட்டியாடா பாவி. டேய், உன்னை விட மாட்டேன். டேய், விட மாட்டேன்.
உனக்கு தமிழ் தெரியுமா?
உராக்காத, உராக்காத.
தெரியாம அடிச்சானே, என்ன மன்னிச்சிரானே, என்ன மன்னிச்சிரானே, இனிமே செய்ய மாட்டானே.
டேய், உன்னை கொன்னுடுவேன், கொன்னுடுவேன். உரா உரா உராக்காத. என் அப்பா கிட்டே நான் அடி வாங்கல.
அண்ணே
உன்னை உன்னை
மன்னிச்சிரானே. ஹார்பர் வாசல்ல 30 நாள் காத்து கிடந்தாலும் ஒரு நாளைக்கு தான் உங்களை மாதிரி ஒருத்தன் கிடைக்கிறான்.
ஒருத்தன் கடிச்சா அவரை ஃபுல்லா மொட்டை அடிச்சிடுறதா? அதுவும் இல்லாம என்ன திட்டுங்க திட்டுறதா? உன்னை
அண்ணே நைரோபி அண்ணே, என்ன கொண்டுடாத, என்ன கொண்டுடாத.
நைரோபின்னு சொன்னா கொன்னுடுவேன். நான் தமிழன்டா, எங்க கிட்டயும் உன் வேலையை வச்சுக்கிறியா? இனிமேவது ஒழுங்கா இரு. மேனேஜர் இருக்காரா?
ஆ, இருக்கான் இருக்கான், போய் பாரு.
ஏப்பா அவமரியாதையா பேசுற?
அந்த ஆளுக்கு மரியாதை ஒரு கேடாயா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், போய் பாரு போ.
சரி சரி, சாப்பிட்டு அப்புறம் பாக்குறேன்.
யோ, அந்த ஆள் எப்ப சாப்பிட்டு முடிக்கிறது, நீ எப்பயா போய் பாக்குறது? சாப்பிட்டானா தூங்கிடுவான், விடாத போ.
அண்ணன் எந்த ஊரு?
ஆ, வண்ணாரப்பேட்டை.
வணக்கம்.
உட்கார்.
யாருக்குங்க இதெல்லாம்?
எனக்குதான்.
ஒரு வேளைக்கா?
ஆமா, இதை விட அதிகமா சாப்பிடுவேன். இப்ப எடுக்கிறது இல்லை, வயசாகி போச்சு இல்ல, ஒர்க் பண்றது இல்லை.
ஐயோ பாவம். எது
இதுதான்.
இது? என்னது?
ஏப்பா, ஆமா, யார் நீங்க?
உங்க ஆபீஸ்ல வேலை செய்தாரே விஸ்வநாதன், அவருடைய மச்சானா, அவரை தேடி வந்திருக்கேன்.
விஸ்வநாதன் கடைசியா விஜயதசமி அன்னைக்கு தான் வந்தாரு. அதுக்கப்புறம்
என்னாச்சு சார் அவருக்கு?
ஒண்ணு இல்லை, எனக்கு ஏப்பம் 5-6 மாசமா இங்க தலை காட்டல.
அவர் எங்க போயிருக்கா தெரியுமா?
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, இந்த விஸ்வநாதனே இப்படித்தான். முந்தி ஒரு தடவை 3 மாசம் ஆபீஸ் பக்கமே வரல. என்னடா அண்ணா வேற கம்பெனியில போய் சேர்ந்துட்டாரு. அப்புறம் நம்ம கம்பெனியில வந்து சேர்ந்தாரு. இந்த ரெப்ரசன்டேட்டிவே இப்படித்தாங்க.
அப்ப விஸ்வநாதன் வேற ஏதோ கம்பெனில வேலை செய்யறாருன்னு சொல்றீங்க. அந்த கம்பெனி உங்களுக்கு தெரியாது?
நிச்சயமா. ஆனா ஒண்ணு சார், விஸ்வநாதன் வந்தா நம்ம கம்பெனில வேலை உண்டு. அவ்வளவு திறமைசாலி சார், சூப்பர் மேன்.
உட்காருங்க. ஆமா, விஸ்வநாதன் சாரையா தேடி வந்தீங்க?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தான் ஒட்டு கேட்டனே.
எப்போ அப்படிதானா?
ஆமா. யோ, இந்த தீனி பண்டாரம் பேச்ச மட்டும் நீ நம்பாத. விஸ்வநாதன் சார் நம்மளுக்கு ஒரு தோஸ்த். அந்த ஆள் வேற வேலைக்கு அவசரம் போகல. ரொம்ப நாளா அந்த ஆளு குழந்தை இல்லாதது ஒரு குறையா இருந்தது. தான் பொண்டாட்டி கூட கோயில் குளத்துக்கு போயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
தேங்க்யூப்பா.
தேங்க்யூவா? இவ்வளோ நேரம் பேசினேன், ஒரு 5 10 கொடுக்க கூடாது முண்டம். ஐயோ.